நான் பின்னாடி வாங்கண்ணா.
ஜி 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 பின்னாடி வாங்க.
நான்
ஜி, என்ன என்ன ஜி கிம்பிள்? Sorry sorry sorry.
கார்த்தியண்ணா பின்னாடி வா.
கார்த்தியண்ணா, கார்த்தியண்ணா, கார்த்தியண்ணா. லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டேன்.
கார்த்தியண்ணா பின்னாடி வாங்க.
பேக்ல பாரு, பேக்ல பாருங்க.
Up on stage, இல்லாட்டி அவங்கள சரவுண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. We'll bring you up here. Okay, so this is the age of social media. ஏ அவங்க அவங்க தான்ப்பா அப்படின்னு சொல்றதை தாண்டி இப்போ அவங்களே உங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. Simran ma'am has said that she is absolutely proud and very happy of what you've done and she's going to have a conversation with you soon. பேசுனாங்களா?
நாங்கள் இன்ஸ்டாகிராமில் தான் சின்னதாக மெசேஜ் அனுப்பிச்சோம். அதுக்கப்புறம் நான் மேமோட இன்டர்வியூஸ் தான் பார்த்தேன். அவங்க ரொம்ப ஸ்வீட்டாக இந்த மாதிரி மீட் பண்ணணும், பேசணும், நல்லா பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ எனக்கு அதை விட I don't I don't think I can ask for anything better. So yeah.
That's lovely. And இந்த மாதிரி ஒரு பாட்டு, இந்த மாதிரி ஒரு sequence, and this is your role. ஒரு it can go within a flash of an eye. ஆனா பயங்கர இம்பாக்டும் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே, what was your thought first?
எனக்கு ஆல் டுகெதர் ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. Because Ajith சாரோட படம், அதில் சின்னதாக ஒரு ரோல் கிடைச்சா கூட, பாசிங் ஷாட்டாக இருந்தால் கூட யாராலும் ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரோலுக்கு இம்பேக்ட் இருந்துச்சு and people loved it and you know they accepted it. So what more can I ask for?
And அந்த ஃபிளாஷ் ஆஃப் the ஐல வந்து ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டி நீங்க. ஒரு சின்ன கண்ணசைவுல ஒரு சின்ன கன் ஷாட் அப்படி கொடுத்து எல்லாருடைய மனசுலயும் ஒரு ஆரோ ஷாட்டா புகுந்தவங்க நீங்க. So did anybody tell you that that அந்த ஒரு த்ரீ செகண்ட்ஸ் ஃபோர் செகண்ட்ஸ்ல you created such a big value, அதே மாதிரி தான் இது உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு did anybody tell you? Did you feel it?
இல்லை, ஆக்சுவலி அந்த மாதிரி எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி ரெட்ரோ சாங் ஒன்று ரீக்ரியேட் பண்ணுறோம், so that might click and you know people might like it, அந்த மாதிரி ஒரு ஐடியா டிரெக்ஷன் டீம்லேருந்து கொடுத்தாங்க. பட் அதர்வைஸ் எனக்கு அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதுவுமே இல்லை.
Interestingly, Arjun Das and I studied together in school. How was it working with him?
Uh, he's a he's a very lovely person to work with and uh, ரொம்ப டெடிக்கேட்டடாக பேஷனட்டாக இருப்பாங்க. எனக்கு தெரியும் எல்லாருமே அவங்களோட வாய்ஸோட ரொம்ப பெரிய ஃபேன்ஸாக இருப்பாங்க. Even I was looking forward to hear அந்த பிரியா எப்படி இருக்கும். ஸோ பட் ரொம்ப டெடிக்கேட்டடாக பேஷனட்டாக, ஈவன் தோ அங்கே இருக்கிற கிளைமேட் எங்களை சப்போர்ட் பண்ணல, எதுவுமே சப்போர்ட் பண்ணலன்னா Without giving up, he used to show up for shoot every day and do his best. So அது எனக்கு ரொம்ப you know அட்மிரபிளாக இருந்துச்சு. Yeah.
அப்புறம் ஃபைனலா கேட்டிங்களா இல்லையா? அப்புறம் அது வந்துச்சா இல்லையா?
அது டெய்லி இருக்குமே.
I remember நாங்கள் ஸ்கூல்ல படிக்கும்பொழுது ஏதாவது நம்ம எல்லாருமே சேர்ந்து வெளில போவோம் இல்லையா? ஸோ அப்போதான் அந்த ஃபோன் ஃபோனில் we were allowed to talk to friends. அப்போ "Hi uncle, can I speak to Bhavana?" அப்படின்னு கேட்கும்போது, யார் இந்த பையன், இவன் ஷுவரா ஸ்கூல் கிடையாது, இவன் ஷுவரா பத்தாம் கிளாஸ் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க என்னுடைய அப்பா அம்மா. அப்பையிலேருந்து இந்நாள் வரைக்கும் அதே குரல், அதே personality, and I'm so happy to see him doing really really well. Tell me about A K அவர்கள். எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கீங்க? பரவாயில்ல, விசில்லாம் அடிக்கலாம்.
அவங்கள பற்றி என்னன்னு சொல்லட்டும்? I feel like words are not enough to describe him. நான் ஆக்சுவலி ஒரு க்ளீன் ஸ்லேட்டாக தான் போனேன் ஜிபியோட ஷூட்டிங்காக. எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாமல், எப்படி இருக்கும் ஒன்றுமே தெரியாது. இட்ஸ் என்னோட லைஃப்லேயே நான் பண்ணுற பெரிய ஒரு படம். ஸோ எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் போனேன். பட் அவங்க என்னன்னு சொல்கிறது, அவங்க என்னை செட்டில் ட்ரீட் பண்ண விதம், என்ன மட்டும் இல்லை எல்லாரையுமே செட்டில் ட்ரீட் பண்ணுற விதம், how kind he is and எல்லாரையுமே கன்சிடர் பண்ணுவாங்க. When he walks in itself எல்லாருக்குமே குட் மார்னிங் சொல்லி அந்த மாதிரி ரொம்ப கிரவுண்டடாக ரொம்ப ஹம்பிளாக இருப்பாங்க. So as you know young actors பார்த்து I think there's a lot to learn from him. So that's Ajith sir. And yeah, இப்போ இப்போ ரொம்ப பெரிய ஃபேன்கள் ஆகிட்டேன் அவங்களோட. யா,
Little things go a long way அப்படின்னு சொல்லுவாங்க, and you learn the basics from the right person. இது வந்து obviously it's the Super Six ஆப்னுடைய launch. நீங்க நிறைய ஸ்போர்ட்ஸ் பார்ப்பீங்களா? கிரிக்கெட் பார்ப்பீங்களா?
ஐபிஎல் தான் பார்ப்பேன் நிறையா.
ஐபிஎல் பார்ப்பீங்க. அப்போ ஃபேவரட் டீம் கேட்டே ஆகணுமே.
எஸ், இங்கே வந்து நான் எப்படி எப்படி சொல்லட்டும்?
பரவாயில்ல, உங்களுடைய டீம் சொல்லலாம். ஏன்னா நாங்க எல்லாருமே ஆனஸ்டா தான் இருக்கோம். நிறைய ஆர்சிபி ஃபேன்ஸ் அங்க இருக்காங்க, நிறைய விராட் ஃபேன்ஸ் இருக்காங்க, ரோஹித் ஃபேன்ஸ் இருக்காங்க. Don't worry about it.
Sorry, நான் ஒரு தோனி ஃபேன் தான். So C S K.
Ah okay, அப்ப கரெக்டான ஊர்ல கரெக்டான டீம் தான் சொல்லியிருக்கீங்க.
Yeah
நான் ஏதோ நீங்க வந்து ரைவல்ஸ் சொல்ல போறீங்க அப்படின்னு நினைச்சேன்.
yeah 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 இல்லை இல்லை, ஆனால் ஃபேவரட் சொல்லணும்னா கொஞ்சம் you don't know who all are supporting, right?
அந்த மாதிரி இல்ல, பட் எம்எஸ்னா எல்லாருமே சப்போர்ட்டிங், கரெக்டா இல்லையா? Irrespective of the teams. Tell me, M S Dhoni கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம் என்ன?
அவங்க தான் கேப்டன் கேப்டன் கூலாமே. ஸோ ரொம்ப காமா கூலாக எந்த ஒரு இதுலேயும் அப்படி தான் இருப்பாங்க. அப்புறம் எல்லா மேட்சுக்கும் you're always waiting for him to come and you know ஸ்டைலாக அந்த மேட்சை ஃபினிஷ் பண்ணிட்டு போகிறது பார்க்கறதுக்காக. ஸோ அதனால தான். யா,
அதனால you like M S Dhoni. I mean, I think நம்ம கொஞ்சோண்டு மேட்ச் பார்த்தாலும் சரி, வருஷம் முழுக்க மேட்சஸ் பார்த்தாலும் சரி, M S Dhoni is everyone's favourite. என்ன கேமரா பார்க்க சொல்றீங்களா? ஓகே, நான் கேள்வி கேட்டாலும் என்னை மறந்துட்டு நீங்க கேமரா பார்த்து மட்டும் பதில் சொல்வீங்களா? ஏகே அவர்களோட நீங்க வந்து ஏதாவது ஸ்போர்ட்ஸ், கிரிக்கெட் பத்தி பேசி கேட்டிருக்கீங்களா? நீங்க பேசியிருக்கிறது must have been rare, but is he like a sports fan? I know of course he loves to ride, drive, அதெல்லாமே தெரியும், race.
Yeah sir mostly racing பற்றி தான் பேசுவாங்க, racing and cars and everything. But I'm sure he's a huge sports follower as well.
And ஷூட்டிங்ல நிறைய லொகேஷன்ஸ்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் during audio launches that free time இருக்கும்பொழுது எல்லாருமே கிரிக்கெட் விளையாடுவாங்கன்னு. அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சா ரிவ்யூல?
இல்லை, அந்த மாதிரி கிரிக்கெட் விளையாடுறதுக்காக ஆஹ், இருக்கிற கிளைமேட் கண்டிஷன்ஸ் அங்கே இல்லை. Because நாங்கள் மைனஸ் த்ரீ மைனஸில் தான் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இல்லை. எல்லாருமே அப்படியே after shoot we'll just run back. So yeah.
ஒரு பவுன்சர் போடணும்னா அது வந்து தரையில கூட படாது, பாதி வேல ஃப்ரீஸ் ஆயிரும் மைனஸ் த்ரீல. என்னப்பா அது? So obviously cricket is out of the window. But இந்த ஒரு தருணத்துல anything you want say about you being here for the launch?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்கே வந்ததுலையும் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணதுலையும். And congratulations on the launch of the app. And ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஐ எனக்கு ஒரு சின்னதாக ஒரு ப்ரீஃப் கிடச்சிது, அந்த ஆப்பில் என்னென்ன பண்ணலாம், how you can you know predict and everything. So இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு and all the very best. That's all.
Fantastic. Before we let you go, ஒரு சின்ன ஆக்டிவிட்டி உங்களோட, and then of course our other chief guest will come in, also a dear friend of ours. So அவரோட ஒரு ஆக்டிவிட்டி இருக்கு. We know you're a very sportive person. So firstly, அந்த பிரியானுடைய அழகான எக்ஸ்பிரசிவான ஐஸ் அண்ட் ஸ்மைலை பார்த்து தான் எல்லாருமே மயங்கியிருக்காங்க, and we all love you for that. So we're going to show you a set of expressions from the yesteryear heroines, okay? And see you recreate those expressions.
ஐயோ, நீங்கள் மாட்டி விடுறீங்க என்ன.
எனக்கு ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்கோ அதைத்தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். இது சொந்த கற்பனை கிடையாது. I am not that creative, சரியா? So can we have some on the screen? You can say no, you can do the ones that you want, okay? இன்னொரு முறை போடுங்க.
ஆமா, நீ பெரிய கருப்பு கரசன். இந்த பசங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
ஆமா, நீ பெரிய வாட் வாட்
ஏன் கருப்பு கரசா? கருப்பு கரசா?
கருப்பு கரசாவா?
ஆ, சோ அது வேணாம், அது விட்டலாம். ஆமா, நீ பெரிய ஆ? இந்த பசங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
ஆமா, நீ பெரிய இந்த பசங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
இந்த பசங்களை பத்தி எனக்கு One more. Three, two, one, action.
ஆமா, நீ பெரிய ம். இந்த பசங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
Not bad, man. Super, super. Very nice, very nice. ஆ, இன்னொன்னு கடைசியா ஏதோ ஸ்பெஷலா இருக்குன்னு சொன்னீங்களே.
புள்ளைய வளர்த்துருக்காங்க, தொல்லைய வளர்த்து.
ஓ, புள்ளையவா வளர்த்திருக்காங்க, தொல்லைய வளர்த்திருக்காங்க, அந்த மாதிரி.
த்ரிஷா மேம் மேமோட சீன் வேற பண்ண வைக்கிறாங்க.
சிம்ரன் அவர்களுடைய டான்ஸே பண்ணிட்டீங்க. அப்புறம் த்ரிஷா அவர்களுடைய சீனை பண்ணணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்களா?
புள்ளிய வளர்த்து வச்சிருக்காங்க, தொல்லைய வளர்த்து வச்சிருக்காங்க.
கரெக்ட் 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 அவங்கள பார்த்து சொன்ன மாதிரியே இருக்கு.
ஆ கரெக்ட் தான்.
ஓகே, கடைசியா ஒரு ஸ்பெஷல் மெசேஜ் உங்களுக்காக யாரோ அனுப்பிச்சிருக்காங்க இல்லையா?
ஹாய், குட் பேட் அக்லில செம்மையா பண்ணிட்டீங்கம்மா. ஆனா சிம்ரனோட ஆல் டைம் பெஸ்ட்ல இன்னொரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டுக்கு ஸ்டெப் போட்டு காமிங்களேன்.
இந்த பொண்ணு அவ்வளோ ஸ்வீட்டுங்க. சாரி, நான் உண்மையை சொல்லிடுறேன், அது ஏஐ வச்சு பண்ணுது. ரொம்ப சாரி. நீங்க வந்து யாரையாவது அடிக்கணும், திட்டணும், நல்லா வச்சு மிதிக்கணும் அப்படின்னா I will give you all their numbers.
தப்பு தப்பு, ரொம்ப தப்பு. அப்படியே என்ன என்னோட கண்ணுல இருந்து தண்ணி வேற வருதுங்க. This is unfair.
தப்பு இல்ல சார்?
ரொம்ப.
லான்ச்சுக்கு வந்த புள்ளைய அழ வச்சிருக்கீங்க, என்ன சார்? பட் பட் இது இது இவர் வந்து ஒரு I am manifesting this for you in front of everybody. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இவர் கண்டிப்பா உங்களை பார்த்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு டைலாக் சொல்லுவாரு, in a good way blessing you.
Thank you.
Okay, இதுக்கு உங்களுடைய ரியாக்ஷன்? இவ்வளோ பண்ணிட்டு ரியாக்ஷன் வேற கேட்குறோம், எவ்வளோ தைரியம் எங்களுக்கு இல்ல?
ஆமா, ஆனஸ்டா இருந்த ரியாக்ஷன் தான் சொன்னேன். கண்ணில் சின்னதா தண்ணி எல்லாம் வந்துச்சு. பட் இப்போதைக்கு ரியாக்ஷன் இல்லை. கொஞ்சம் என்னமோ பெருசா பிளான் பண்றாங்க.
இல்ல ஸ்கெட்ச் போட்டுட்டாங்க. அதுல ஒரு டான்ஸ் பண்ண சொல்லுவாராம், அது நமக்கு கேட்கலையாம், அதனால ஒரு ரெண்டு ஸ்டெப்பு போட்டு போவீங்களாம்.
ஆ ஆமா, ஏங்க ஹீல்ஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க போட்டிருக்கேன். ஸோ டான்ஸ் மட்டும் வேணாம், பாக்கி எல்லாமே நான் ஸ்போர்ட்டிவாக பண்ணேன்.
ஆ
So
correct, fair enough, fair enough. Okay, thank you, thank you. Big round of அப்ளாஸ்ங்க Priya அவர்களுக்கு. Very very nice. And we'll bring you back on stage when uh, Badri is there because ah. Okay fine. இன்னும் ஒரே ஒரு கேம். அது பேசிக்காக நீங்கள் வரீங்க அப்படிங்கும் பொழுது ரூம் போட்டு நாலு இல்லை நாற்பது பேர் யோசிச்சிருக்காங்க. அதனால தான் ஆக்டிவிட்டி மேலே ஆக்டிவிட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. We'll just show you pictures of actors.
ம்
Okay, you tell me which I P L teams they can belong to. I'll help you.
Okay.
Okay, cool. Okay, first யார்லேருந்து ஆரம்பிக்கலாம்? தலைவர்லேருந்து ஆரம்பிக்கலாமா?
ம்
ம் ஓகே. ஸோ தலைவர் எந்த ஐபிஎல் டீம்ல இருக்கணும்?
சிஎஸ்கே தான்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. தலைவர்னா அங்கதான். ஆண்டவர், உலகநாயகன்.
ம், அவங்க ஆர்சிபின்னு சொல்றாங்க. So R C B.
அப்போ பதினேழு வருஷம் கமல் சாருக்கு கப்பு கிடைக்க கூடாது. ஆ ஆ என்ன ஒரு வில்லத்தனம் ஸ்வேதா. ஆ okay, but okay, I I think I think I understand. அவரும் வந்து ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டென் பர்சன்ட் கொடுத்து he will try to go for the trophy just like Virat Kohli. அதனால கமல்ஹாசன் அவர்கள் is for R C B. Okay, உங்க ஃப்ரெண்டு விஜய் அவர்கள்.
அப்படியே I want to put everybody in C S K only, but I can't repeat, no.
Okay, I'll give you some options. S R H இருக்காங்க, Mumbai Indians.
இல்லை, Mumbai Indians.
Mumbai Indians blue colour வேற போட்டிருக்காரு. அவர் வந்து பாம்பேல போய் துப்பாக்கி படம்லாம் வேற நடிச்சிருக்காரு. அந்த ஒரு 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 மாசா இருக்கும்ல அங்க வான்கடேல அப்படியே ஸ்டைலா நடந்துட்டு வந்தா. நைஸ். ஓகே, அப்போ இவருக்கும் இவருக்கும் தான் வாரா? அதை பத்தி நம்ம பேச வேணாம். ஓகே, வாங்க நெக்ஸ்ட் உங்களுடைய ஃபேவரட் ஏகே அவர்கள்.
அஜித் சார் என்ன பட என்ன டீம்ல போடலாம்?
புதுசா ஒரு டீம் கிரியேட் பண்ணிடலாமா? Kerala team,
Kochi டஸ்கர்ஸ்னு இருந்துச்சு.
Kochi Tuskers. Correct, Kochi Tuskers இருக்கணும். அதை அவரை வந்து கேப் கேப்டனா அவர் வந்து லீட் பண்ணணும். அவங்க வந்து ஐபிஎல்ல ஜெயிக்கணும்.
ஜெயிக்கணும்.
இல்லாட்டி ராஜஸ்தான் ராயல்ஸ் வச்சுக்கலாமா? சஞ்சு சாம்சனுக்கு பதிலா இவரு ராயலா இருக்காருல்ல பாக்குறதுக்கு.
ஓகே, ஆமா, fair fair.
So then that okay. Vikram அவர்கள், I'll tell you some.
Kolkata Knight Riders.
Kolkata Knight Riders. Nice, nice. I think அந்த முன்னாடி இருந்த கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர்னுடைய ஒரு ஸ்டைல், ஷாருக் ஷாருக்னுடைய அந்த ஃபீல்ஸ் இல்ல இவருக்கு இருக்க அந்த style element.
ஆமா.
So Kolkata Knight Riders. இங்க இருந்து போயிடலாமா? விஜய் சேதுபதி அவர்கள்.
ம் Sunrisers Hyderabad.
Sunrisers Hyderabad. Okay, அதாவது பேசிக்கா களத்துல இறங்குனா சிக்ஸர் அடிச்சுட்டு தான் பேச்சே வரும். ஓகேயா? நைஸ். சூர்யா அவர்கள். Gujarat.
Delhi.
Delhi. Oh nice. Okay, பாம்பேல இப்ப இருக்காரு, ஆனா நீங்க டெல்லிக்கு கொடுக்குறீங்க. Okay fine, Delhi nice. ஒரு ஒரு ரிஷப் பந்த், சூர்யா, ஓகே, டெல்லி பாய். ம் சரி, நைஸ். சிவகார்த்திகேயன் அவர்கள்.
Lucknow Super Giants.
Lucknow Super Giants. Okay, nice. ம் எஸ்டிஆர் அவர்கள். ஓ, நிறைய Punjab.
Punjab.
ம் இப்ப பறக்குறாங்க பஞ்சாப். ஆக்சுவலி இம்முறை சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால why not ஒரு டார்க் ஹார்ஸ், கருப்பு குதிரையா எப்போ ரேஸை வின் பண்ணும் அப்படின்னு தெரியாது. ஆனா யாரு ரேஸ்ல, அவருடைய டைலாக் என்னது, யாரு ரேஸ்ல லாஸ்ட் வராங்க அப்படிங்கிற முக்கியம் இல்ல, லாஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வராங்க அப்படின்னு தான் முக்கியம். அந்த மாதிரி எதுவும். ஆ லாஸ்ட் தனுஷ்.
Dhanush sir எந்த டீமுக்கு இருக்கு இனி?
ஆக்சுவலி நீங்களே எல்லா டீமும் சொல்லிட்டீங்களே, நானே வந்து நானே ஷாக்ல இருக்கேன்.
சொ சொல்லிட்டேன்ல.
குஜராத் இருக்கு.
ஆ, அப்போ Dhanush sir Gujarat. Yeah yeah.
Gujarat, okay fine. Gujarat world's biggest ஸ்டேடியத்துல ஒத்தையாளா நிப்பாரு, சுனாமில ஸ்விம்மிங் அடிப்பாரு. Okay, fantastic, thank you.